ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான மருந்து ஒன்று தான் பார்க்க போகிறோம். இந்த மருந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, தொண்டை கட்டி இருக்கவங்களுக்கு, அப்புறமா வந்து சளி பிடிச்சிருக்கு, இருமல், ஜலதோஷம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் இந்த சாப்பிட்லாங்க. உங்களுக்கு ஒரு வாரம் 2 வாரம் ஆகுமா ஜலதோஷம் வந்தால் தீர்றதுக்கு. ஆனால் இந்த மருந்து நீங்கள் 2 வேளை போட்டிங்கன்னா 2 நாள்லேயே சரியாகுங்க. நான் இதை வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப சூப்பராக கேட்குது, சீக்கிரமாக சரியாயிடுது. இது என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிறது வந்து பனங்கற்கண்டு, அந்த கவரில் இருக்கிறது பனங்கற்கண்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த கருப்பாக தெரிகிறது வந்து திப்பிலி, அப்புறம் மிளகு, இந்த ரெண்டுமே அதில் இருக்குது. அதுக்கு அடுத்தது சுக்கு, அதுக்கப்புறம் அதிமதுரம். இந்த 5 பொருள் வச்சு தான் நம்ம இந்த பொடியே ரெடி பண்ண போகிறோம். இதை ஃபஸ்ட்டு நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கணும். நான் வந்து திப்பிலி, அதுக்கப்புறம் வந்துட்டு அதிமதுரம், அப்புறம் சுக்கு, மிளகு, இதெல்லாமே 100 கிராம் வாங்கியிருக்கிறேன். அந்த பனங்கற்கண்டு மட்டும் வந்து 250 கிராம், அது ஒரு பேக்கெட்டில் அப்படியே கொடுத்தாங்க, அதை தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே நல்லா காய போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை அரைச்சிக்கணும். அந்த திப்பிலையும் சுக்கையும் ஃபஸ்ட்டு நல்லா தள்ளிட்டு போட்டு அரைச்சோன்னா அது வந்து நல்லா அரைப்பட்டுரும். அதுக்கப்புறம் ஜலிச்சு எடுத்துக்கணும். எல்லாத்தையுமே ஜலிச்சு எடுத்து கொஞ்சம் மேலே அந்த வேர் மாதிரி வரும், அதை திரும்பவும் நம்மக்கிட்ட இருக்க இந்த மிளகு, திப்பிலி இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி அரைச்சி ஜலிச்சு நல்லா எடுத்தோன்னா சூப்பராக பவுடராக வந்துடுங்க. இந்த பவுடரை வந்து நம்ம தேவையான அளவு வெளியே வச்சுட்டு மீதி இருக்கிறதே அதிகமாக அரைச்சிட்டோன்னா மீதி இருக்கிறத ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வெளியில் வச்சுருக்கிற தீர்ந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் எடுத்து வெளியே வச்சுக்கலாம். நல்ல குவாலிட்டியாக வாங்கினீங்கன்னா இந்த பவுடர் உங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் வருங்க. நான் இந்த பவுடரை வந்து ஒரு வருஷம் வரைக்கும் வச்சு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப சூப்பராக கேட்குது. சளி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம நைட்டு தூங்கும் முன்னாடி இந்த பவுடரை ஒரு பிஞ்ச் கையில் எடுத்து வாயில் போட்டுட்டு லைட்டாக சுடு தண்ணி குடிக்கிற அளவுக்கு சூடு இருக்கிற மாதிரி தண்ணி எடுத்து குடிச்சிட்டு தூங்கினோன்னா அடுத்த நாளே வந்து நமக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியுது. உங்களுக்கு அப்படி சளி பிடிச்சிருந்தது, இருமல் இருக்குது, இல்லை தொண்டை வலி இருக்குதுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக தாங்க இது போடணும். இது குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். கொஞ்சமாக போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது எந்த அளவில் எடுக்கிறதுனா ஒரு பிஞ்சு இந்த மாதிரி தான் கையில் கொஞ்சமாக எடுத்து நுள்ளி எடுக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எடுத்து வாயில் போட்டு லைட்டாக சுடு தண்ணி குடிச்சிட்டோன்னா அடுத்த நாளே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.